வேண்டியதை தரும் அபிஜித் முகூர்த்த நேரம். அதுவும் 8888ன்னு சொல்லக்கூடிய டிவைன் டேல வருகிறது. வரும் வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம் வருகிறது. அபிஜித் முகூர்த்த நேரம் சரியாக மதியம் 2:14ல இருந்து 2:41 வரைக்கும் வருது. இந்த நேரத்துல யார் ஒருவர் மனமாற இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் எனக்கு இது வேண்டும், இதற்கு உழைக்கிறதுக்கு தயாராக இருக்க, இதை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்க, இதற்கு நான் நன்றி உணர்வோட இருக்கிறேன் என்று வேண்டினீர்கள் என்றால் வேண்டியது கிடைக்கும். அதுவும் சுக்கிர நாளான வெள்ளிக்கிழமை வரங்காட்டிக்கு நீங்க நேரடியாகவே பணம் சார்ந்த வேண்டுதலை செய்யுங்க. நான் 10 லட்ச ரூபா வேண்டுதலை வைக்கிறேன், நீங்க எவ்வளவு வைக்க போறீங்க அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கூடையே வேண்டுதலை வச்சுட்டு அதை பிரியாணி இலையில எழுதி அதுல மஞ்சளை தடவி விட்டுட்டு ஓம் ஸ்ரீம் அபிஜித் நட்சத்திராய நமோ நம இந்த மந்திரத்தை நீங்க 51 முறை சொல்லுங்கள். 51 முறை வெள்ளை பேப்பர்ல சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதுங்கள். எழுதிய பிறகு ஏதோ ஒரு இனிப்பை நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்க கூட யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் கொடுங்கள். அபிஜித் முகூர்த்த நேரம் இந்த பிரபஞ்ச பேராற்றல் பெருமாளோட நட்சத்திரத்திலையும் மகாலட்சுமி நட்சத்திரத்தையும் இணையக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய சக்தி மிக்க நேரம். இந்த நேரத்தில் நீங்க வேண்டினால் வேண்டியது நடக்கும். உங்களுக்கும் நடக்கட்டும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க.